அதுக்கடுத்து உம்மு மரியம்ங்கிறவங்க கேட்குறாங்க ஒரு ஹதீஸை போட்டு இந்த ஹதீஸ் தான் கேட்குறாங்க ஒரு முஸ்லீம் துன்பத்தில் இருக்கும்போது இருக்கும் தன் சகோதரனுக்கு ஆறுதல் கூறினால் அவருக்கு மற்றவர்கள் பொறாமைப்படத்தக்க பச்சை நிற ஆடையை அல்லாஹ் அணிவிக்க செய்கிறான் அறிவிப்பவர் அனசு நூல் வந்து ஷோபுல் ஈமான் இது வந்து சரியான ஹதீஸா அப்படின்னு கேட்குறாங்க இந்த ஹதீஸ் வந்து ஷோபுல் ஈமான்லையும் இருக்கிறது இன்னும் பல ம தாரிக இந்த ஹதீஸ் இருக்கிறது இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஒரு பலவீனம் இருக்கிறது நீ சொல்லக்கூடிய நல்ல செய்தி தான் அது அந்த செய்தி வந்து மேற்றை பொறுத்த வரைக்கும் துன்பத்தில் இருக்கிறவனுக்கு வந்து நம்ம ஒரு ஆறுதல் சொல்வது வந்து நல்லது தானே அது கூலி கொடுக்கத்தக்க ஒரு விஷயந்தான் ஆனால் இதில் என்ன வருதுன்னு கேட்டால் மற்றவர்கள் பொறாமைப்படத்தக்க பச்சை நிற ஆடையை அல்ல அணிவிக்கிறான் என்று ஒரு பர்டிகுலர் நன்மையை சொல்வதாக இருந்தால் அது அல்லாவுடைய ரசூல் சொன்னது தான் சொல்ல முடியும் அப்போ ரசூல் சொல்லியிருக்கிறாங்கன்னா சொன்னதாக செய்து இருக்கிறது ஆனால் அது எப்படி இருக்குன்னு கேட்டால் சோபுல் ஈமான்லையும் தாரீக திமிஷ்களையும் தாரீக திமிஷ்கன்னா இபுனு அசாக்கிரி என்றும் அதை சொல்லுவாங்க அந்த நூல்லையும் இந்த ஹதீஸ் இடம் இந்த ரெண்டு அதிஸ் நூல்லையுமே இந்த செய்தி வந்து ஒரு பலவீனமான அறிவிப்பாளர்களை கொண்டு தான் இருக்கிறது என்ன பலவீனமான அறிவிப்பார்னு கேட்டால் இது அறிவிக்கிற ஆள் யார்னு கேட்டால் அதாவது முகம்மது முகம்மது என்பவர் இது அறிவிக்கிறார் இது அறிவிக்கிற அறிவி அறிவிப்பாளரில் முகம்மதுல் ஹஷ்ரமி முகம்மதுல் ஹஷ்ரமி என்பவரிடமிருந்து அவருடைய மகன் குதாமா அறிவிக்கிறார்னு வருகிறது அந்த முகமதுல் ஹஷ்ரமிங்கிறவர் யார் என்று கேட்டால் அந்த அறிஞர் தஹபி போன்ற அறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் லம் அஜிது ஃபீமா வக்கஃப் தலைஹிமின் குத்மி தராஜிமி அறிவிப்பாளர்களை விமர்சிக்கிற எல்லா நூல்களையும் நான் தேடி பார்த்துட்டேன் இவரை பற்றி ஒரு விவரமே இல்லை இப்படி ஒருத்தர் இருந்தாரே தெரியல முகம்மது ஹஷ்ரமி என்ப ஒரு வழியாக இது அறிவிக்கப்படுகிறது இந்த முகம்மதுல் ஹஷ்ரமின்ட்டு யார் அப்படின்னு சொல்லி நம்மளும் தனியாக தேடி பார்த்தோம் இவர் தேடி பார்த்த முந்தைய அறிஞர் அதாகபி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் நான் எல்லா நூல்களையும் தேடி பார்த்துட்டேன் யாராவது இந்த முகமது ஹஷரமி என்பவரை பற்றி ஏதாவது குறிப்பு கொடுத்துருக்கிறார்களா என்று பார்க்கும் பொழுது நான் காணவில்லைன்னு அவர் சொல்கிறார் ஒருவரை நம்ம அவர் காணாமல் வேறு நூல் என்று நம்மளும் தேடி பார்க்கும் பொழுது இவர் யார் என்று அறியப்படாதவராக இருக்கிறார் அதனால் இந்த ஹதீஸ் வந்து அறிவி பலவீனமான அறிவிப்பாளராக இருக்கிறதுனால இது வந்து சரியில்லை